அழகா ஷைனிங்கா இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபேஷியல் ரேஷர் பண்ணி கிளீன் பண்றாங்க, அண்டர்ஆர்ம்ஸ்ல இருக்க முடிய கிளியர் பண்றாங்க.
ஆமா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தங்களோட பிறப்புறுப்புல இருக்க முடியையும் கிளியர் பண்றாங்க இல்லையா? சில ஆண்களுக்கு பிடிக்கும், சில ஆண்களுக்கு பிடிக்கல. எது நல்லது எது கெட்டது?
ஆண்களுக்கு வந்து உடலுறவு கொள்ளும்போது எப்படியும் வந்து வாய் அங்கே தான் போகும். அங்கே முடி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வாயில போய் மாட்டிக்கும். சில ஆண்களுக்கு அது பிடிக்காது. பெண்களுக்கே பிடிக்காது. முதல்ல விரும்புவாங்களே தவிர வெறுப்பு உண்டாகாது. வெறுப்புனா ஆஹா நீ முடி இல்லாமல் இருக்கிற, எனக்கு நீ வேணாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சுத்தம் பண்ணிட்டா சந்தோஷம் படுவாங்க. பாயிண்ட் அவங்களுக்கு அந்த இடத்துல முக்கியமானது அதுதான்.
Okay sir.
நம்ம முடி உள்ளே போச்சு, முடி வெளியே வந்துச்சு, முடி இத்துக்குச்சு, முடி கட் ஆயிடுச்சு ஃபீல் படுவாங்க பெண்கள். பெண்களுக்கு செக்ஸ் ரீதியாக இதனால பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு பிரச்சனை வருமான்னு தான் உங்களுடைய கேள்வி. முடி இல்லைன்றதால வேணான்னிடுவாரோ, முடி எடுத்ததால சண்டை போடுவாரோ, முடி இல்லாமல் இருக்கிறதால கோவப்படுவாரோ அப்படின்ற ஃபீலிங் இருக்குல்ல. எடுத்தா சந்தோஷம் படுவாங்க.
இந்த பண்ணு மாதிரி இருந்தா பிடிக்குமா இல்ல நார்மலா இருந்தா?
எந்த ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஸ்லிம்மாக இருந்தால் தான் பிடிக்கும். நிறைய பெண்கள் ஃபேட் ஆகிறவங்களாம் என்ன தெரியுமா வருத்தப்படுறாங்க, ஐயோ அந்த பொண்ணு மாதிரி நம்மளால ஸ்லிம்மாக இருக்க முடியலையே.
இல்ல சார், அப்படியே இந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஏறி இறங்க வேணாமா பின்னாடி?
ஏறி இறங்க வேணாமா? அது ஏறி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வலி எடுத்துக்கும். ஸ்பீட் பிரேக்கில் தூக்கி போட்டான்னா அவன் நம்மளுக்கு உடம்பு குலுக்கும். வெயிட் அதிகமாக நம்ம மேலே உட்காந்தோன்னா ஆகும் நசுக்கும். அதெல்லாம் அது விரும்ப மாட்டாங்க.
இப்ப பண்ணு மாதிரி இருக்க கூடாது, தோசை மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமாம், அது மாதிரி பண்ணு மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாதிரி இருக்கக்கூடாது. நடுத்தரமாக இருந்தால் ஆண்களுக்கு பிடிக்கும்.
Thalayanai Mandhiram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களின் செக்ஷுவல் சம்பந்தமான கேள்விகள் அனைத்திற்கும் சூப்பரா ஆன்சர் பண்றதுக்கு எப்பொழுதும் போல நம்மளுடைய doctor சார் ரெடியா இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ கேள்வி கேட்கறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். உங்களோட கேள்வியை என்னோட கேள்வியை கேட்டு சொல்ல போறேன். சார், நான் நீங்க எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க.
நல்லா இருக்கேன் சார். அப்படி நான் கொழுக்க முழுக்க அழகா இருக்கேனா?
ஆமாம், அழகாக இருக்கீங்க.
ஷைனிங்கா இருக்கேனா?
நேயர்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அணுவை.
சரி சார், நல்லா ஷைனா இருக்கேனா சார்?
இருக்கீங்கம்மா.
இதே மாதிரி தான் சார் எல்லா பொண்ணுங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா நல்லா
ஓ, பாயிண்ட்டுக்காக சைனிங் பற்றி கேட்டிங்களோ? ஏதோ பாயிண்ட் சொல்ல போகிறாங்க போல இருக்குது.
சார்,
நேயர்களே கேளுங்க, ஏதோ பாயிண்ட்டுக்காக தான் அழகா இருக்கியா அழகா இருக்கியான்னு கேட்டுங்கிறாங்க. என்ன பாயிண்ட்டு?
எல்லா பொண்ணுங்களும் அழகா ஷைனிங்கா இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கங்க இருக்க முடியும், அதாவது ஃபேஷியல்ல இருக்க முடிய ஃபேஷியல் ரேஷர் பண்ணி கிளீன் பண்றாங்க, அண்டர்ஆர்ம்ஸ்ல இருக்க முடிய கிளியர் பண்றாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி பாத்தீங்கன்னா தங்களோட பிறப்புறுப்புல இருக்க முடியையும் கிளியர் பண்றாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி பண்றது சில ஆண்களுக்கு பிடிக்கும், சில ஆண்களுக்கு பிடிக்கல. எது நல்லது எது கெட்டது?
அதாவது பெண்களுக்கு
அழகா இருக்கணும்.
ஆமாம், அந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முடி இருக்கக்கூடாது. முடி இல்லாமல் இருந்தால் பிடிக்குமா, முடி இருந்தால் பிடிக்குமா?
அதாவது பெண்களுக்கு முடி இல்லாம, ஏன்னா அவங்க வந்து அழகா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் எடுத்துடுறாங்க.
பெண்களுக்கு முடி இல்லாமல் இருந்தால் தான் பிடிக்கும்.
அது ஆண்களுக்கு வந்து முடி இருந்தா பிடிக்குமா இல்லைன்னா பிடிக்குமா அப்படின்னு?
ஆண்களுக்கும் முடி இல்லைன்னா தான் பிடிக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா ஆண்களுக்கு வந்து உடலுறவு கொள்ளும் போது எப்படியும் வந்து வாய் அங்கே தான் போகும். அங்கே முடி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், முடி வந்து முதல்ல வந்து வாயில் போய் மாட்டிக்கும் ஒன்று.
<laughs>
ரெண்டாவது, சில பேர் வந்து வேர்வையினால அந்த முடியில வந்து பார்த்திங்கன்னா அது ஸ்மெல் அடிக்கும். சில ஆண்களுக்கு அது பிடிக்காது, பெண்களுக்கே பிடிக்காது முதல்ல. ஏன்னா அது வந்து வேர்வையெல்லாம் அதில் போய் படும். அந்த இடம் வந்து காற்றோட்ட பகுதி இல்லாதது. காற்றோட்ட பகுதி இல்லைன்னா என்ன ஆகும்? வேர்வைகள் இருக்கும்.
வேர்வை அதிகமா வரும்.
யூரின் போகும்போது சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். அதால் வந்து எப்பவுமே அந்த பெண் உறுப்பை சுத்தமாக வைத்துக்கொள்வது நல்லது. அதுலேயும் முடி படர்ந்த முடியை அவங்க வந்து சுத்தம் பண்ணிட்டாங்க அப்படின்னா பெண்களுக்கு அது ஒரு அவங்களுக்கு அது ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆண்களுக்கு செக்ஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் முடியலன்னா.
ஆனா வந்து சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த முடியெல்லாம் எடுத்துட்டா வந்து நமக்கு நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியா வந்து உள்ளார அட்டாக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கடவுள் வந்து இயற்கையில கொடுத்துருக்காரு, அதை ஏன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையான முடின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் எந்த முடியுமே நீங்கள் ரிமூவே பண்ணக்கூடாது.
<laughs>
ஆண்களும் எந்த முடியும் ரிமூவே பண்ணக்கூடாது. எல்லா முடியும் அப்படி அப்படியே வச்சுக்கின்னு காடு மாதிரி இருக்க வேண்டியது தான்.
<laughs>
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம உடம்புல உறுப்பு பாகங்களில் நம்மளுக்கு ஆகாத ஒரு உறுப்பு இருக்குன்னு வச்சிங்களேன், அதை நம்ம ரிமூவ் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா, நமக்கு நகம் வந்து ரொம்ப
இப்போ நம்ம உடம்புல வந்து ரெண்டு பொருளை வந்து வெட்டுறாங்க. ஒன்று நகம், இன்னொன்று முடி.
நகம், இன்னொன்னு முடி.
அந்த முடி வெட்டுறதால தப்பே கிடையாது. அது வந்து இயற்கையாக வெட்டுறது நல்லது தான், சுத்தம் பண்ணுறது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின், அதை வந்து நம்ம வந்து நார்மலா பாத்தீங்க அப்படின்னா ட்ரிம்மர் வச்சு ரிமூவ் பண்றவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க,
இப்போலாம் அட்வான்ஸாக வந்துச்சே மேடம், நிறையா அட்வான்ஸாக ஸ்க்ரீன் போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக முடி எல்லாம் ரிமூவ் ஆகிடுது.
அதனால ஏதோ side effects பெண்களுக்கு allergy
no infection, side எஃபெக்டான ஒரு தரமில்லாத பொருளை வந்து கடையில் வைத்து விற்கிறது இல்லை. சைடு எஃபெக்ட் ஆனால்
க்ரீம் வந்து பெட்டரா இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்தபடி நம்ம ரேசரு ட்ரிம்மு?
லேசர் பண்ணலாம், பிளேடில் பண்ணலாம், அது நிறையா இருக்குது. ஆனால் சுத்தமாக இருந்தால் நல்லது தான். அதனால் ஆண்கள் வந்து விரும்புவாங்களே தவிர வெறுப்பு உண்டாகாது. வெறுப்புனா ஆஹா நீ முடி இல்லாமல் இருக்கிற, எனக்கு நீ வேணாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
<laughs>
சுத்தம் பண்ணிட்டா சந்தோஷம் படுவாங்க. அந்த பாயிண்ட் அவங்களுக்கு அந்த இடத்துல முக்கியமானது அதுதான்.
Okay sir.
நம்ம முடி உள்ளே போச்சு, முடி வெளியே வந்துச்சு, முடி இத்துக்குச்சு, முடி கட் ஆயிடுச்சு, முடி அறுத்துக்குச்சு, இது மாதிரிலாம் சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க பெண்கள்.
<laughs>
அவர் வேகமாக பண்ணுவார், போஸாக பண்ணுவார், வாயில் பண்ணுவார், எல்லாமே சுவைப்பார். அப்படின்னும் போது அது முடி வந்து அவங்களுக்கு ஒரு இட்டிகா ஒரு மாதிரியாக ஒரு இன்ஃபெக்ட் ஒரு மாதிரியாக இருக்கும். அதால் வந்து அது எடுத்துட்டு நல்லது தான். அது எடுத்தாவே பெண்கள் சுத்தமானவங்க, சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. நீங்க எல்லா பெண்களுக்கும் இது வந்து ஒரு சின்ன டவுட்ஸ் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம பிறப்புறுப்பு இருக்கிற முடியை வந்து எடுக்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது எடுத்தாதான் ஆண்கள் வந்து விரும்புவாங்க, எடுக்காட்டா விரும்ப மாட்டாங்கன்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்தது. அதானே உங்க கேள்வி.
கண்டிப்பா சார்.
அதாவது பெண்களுக்கு இது பிரச்சனை இல்லை.
இல்ல சார், பெண்களுக்கு நிறைய பெண்களுக்கே சில பேருக்கு டவுட் இருக்குல்ல.
இல்லை இல்லை, பெண்களுக்கு செக்ஸ் ரீதியாக இதனால பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு பிரச்சனை வருமான்னு தான் உங்களுடைய கேள்வி. கரெக்டு தானே?
ஆமா சார், ஆமா சார்.
அவர் வந்து இது முடியலன்றதால வேணான்னிடுவாரோ, முடி எடுத்ததால சண்டை போடுவாரோ, முடி இல்லாமல் இருக்கிறதால கோவப்படுவாரோ அப்படின்ற ஃபீலிங் இருக்குல்ல. எடுத்தால் சந்தோஷம் படுவாங்க. அது ஒன்றும் ஒரு வருத்தமான பிரச்சனை கிடையாது.
சரி, எல்லாருக்கும் புரிஞ்சுட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து doctor கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கலாமா?
தாராளமாக கேளுங்க.
சரி சார், நம்ம முன்னாடி அழகா பத்தி பேசியாச்சு இல்லையா?
முன்னாடி பேச பின்னாடி பேச போறீங்களோ?
இப்ப பின்னாடி கொஞ்சம் பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு சார், பின்னாடி இந்த
சொல்லுங்க, என்ன பின்னாடி? பின்னாடி முன்னாடி
பண்ணு மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்தா ஆண்களுக்கு பிடிக்குமா
என்ன ஒன்று? டீ சாப்பிட்ற பண்ணு, டீ தொட்டு சாப்பிட்றாங்களா அந்த பண்ணா?
சார்? அப்படியே தெரியாத மாதிரியே நடிக்காதீங்க சார்.
இப்போ நீங்கள் தானே பண்ணை பற்றி பேசுறீங்க சார்.
எல்லா ஆண்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாத மாதிரியே நடிக்கிறாரு பாருங்க.
கேளுங்க கேளுங்க நேயர்களே, பண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னா அப்புறம் நான் டீ பண்ணு பற்றி தானே பேச முடியும்.
எங்க நேயர்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நான் என்ன கேட்க வரேன்னு கண்டிப்பா என்னோட ஆண்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிரதர்ஸ்ன்னு சொன்னா ரொம்ப பேர் மனசு கஷ்டப்படுறாங்களா, அதனால பிரதர்ஸ்லாம் இல்ல, நண்பர்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்டு.
ஸோ பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் இருக்குல்ல, இந்த பண்ணு மாதிரி இருந்தா பிடிக்குமா, இல்ல நார்மலா இருந்தா ஆண்களுக்கு பிடிக்கும்?
எந்த ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஸ்லிம்மாக இருந்தால் தான் பிடிக்கும்.
அப்படியா?
நிறைய பெண்கள் ஃபேட்டாகிறவங்களாம் என்ன தெரியுமா வருத்தப்படுறாங்க, ஐயோ அந்த பொண்ணு மாதிரி நம்மளால ஸ்லிம்மாக இருக்க முடியலையே. ஆனால் எந்த ஒரு பெண்ணுமே அந்த பெண்ணு மாதிரி நம்ம குண்டா இருக்க முடியலன்னு பார்த்து கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
இல்ல சார், நிறைய பொண்ணுங்க வந்து கொழுக்குன்னு இருந்தா அழகு.
ரொம்ப லீனாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு அந்த அக்கா மாதிரி கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
கொஞ்சம்
ஆனால் எந்த பெண்ணாவது அவங்கள மாதிரி நான் ஃபேட் ஆகணும்னு எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஸ்லிம்மாக இருக்கணும், அதுக்காக வெயிட் லாஸ் ஆகணும், உணவு பழக்க வழக்கங்கள், டயட்டு, எக்ஸசைஸ்லாம் பண்ணுறாங்க. எதுக்காக? அந்த பண்ணு மாதிரி இருக்கிறத பொண்ணு மாதிரி அழகாக இருக்கிறதுக்கு.
இல்ல சார், ரொம்ப பெருசா இல்லாம ஒண்ணுமே இல்லாம தோசை மாதிரி பிளாட்டா இருந்துச்சுனாலும் யாருக்கும் பிடிக்காது இல்லையா?
அதுக்காக ரொம்ப ஸ்லிம்மாக விரும்ப மாட்டாங்க மேடம். இயற்கையாகவே பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டக்ஸ் என்பது அவங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போடுவாங்க, பேண்ட் ஷர்ட்லாம் போடுவாங்க. அவங்க நார்மலாகவே அவங்களுக்கு வந்து அது நார்மல் ஷேப்பில் வந்துடும். அதிகமாக இருந்தால் புடவை தான் கட்டுவாங்க. பெரும்பாலும் வந்து அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. விருப்பம் இருக்காதுன்னா தேவையில்லாமல் வந்து விமர்சனம் வருன்றதுக்காக உடைகள்லாம் வந்து மாற்றி இப்படி தான் ஒரு கண்ட்ரோல் வச்சுக்குவாங்க.
சார் அப்படியே வந்து நம்ம
ஆண்களுக்கு பிடிக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஸ்லிம் தான்.
ஸ்லிம்மா இருக்குது இல்ல சார், அப்படியே இந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஏறி இறங்க வேணாமா பின்னாடி?
ஆமாம், ஏறி இறங்க வேணாமா? அது ஏறி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வலி எடுத்துக்கும். ஸ்பீட் பிரேக்கில் தூக்கி போட்டான்னா அவன் நம்மளுக்கு உடம்பு குலுக்கும். வெயிட் அதிகமாக நம்ம மேலே உட்காந்தோன்னா ஆகும், நசுக்கும். அதெல்லாம் அது விரும்ப மாட்டாங்க.
சார் நீங்க ரொம்ப இதா சொல்றீங்க. அதுக்குன்னு ஓரளவுக்கு ஷேப்பா இருக்கணும் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கல்ல.
ஓரளவுக்கு இருக்கலாம். பெண்களுக்கு அழகு தான் முக்கியம். பெண்கள் அழகுக்காக தான் பியூட்டிஷியன் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போகிறாங்க எல்லாம் உடல் அதான் மேடம், அதுதான் சொல்ல வரேன்.
சரி, பொண்ணுன்னா அப்படின்னா ஒரு ஃபேட்டா பாட்டில் மாதிரி இருக்க வேண்டாமா?
அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது, சமமாகவும் சொன்னீங்களா, சப்பையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது. விரும்புவாங்க ஆண்கள்.
இப்ப மண்ணு மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமாம், அது மாதிரி பண்ணு மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாதிரி இருக்கக்கூடாது, நடுத்தரமாக இருந்தால் ஆண்களுக்கு பிடிக்கும்.
ஆமா, நிறைய ஆண்களுக்கு வந்து இட்லி மாதிரி இருக்கக்கூடாது, தோசை மாதிரி இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் சமம் நடுவுல நடுவுல.
ஓகேங்களா? இல்லை, இட்லி மாதிரி நிறைய விரும்புவாங்க, தோசை மாதிரிலாம் விரும்ப மாட்டாங்க. இட்லிலாம் ரொம்ப விரும்புவாங்க. டபுள் மீனிங்கில் இட்லினா புரியுதுங்களா? ம்.
கண்டிப்பா வந்து ஆண்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். சோ பெண்களுக்கும் புரிஞ்சிருக்கும்.
உங்களுக்கும் புரிஞ்சிருக்கா? உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்.
சார் எனக்கு புரியல சார், எனக்கு சீரியஸாவே புரியல, புரியாதனால தான் கேட்கிறேன். சோ வந்து நான் வந்து பார்த்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெச்சர் வந்து அப்படியே ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி ஏறி இறங்குன்னு ஆசைப்படுவாங்க.
அதான் மேடம், அது விருப்பம் உள்ள சில பேருக்கு ஓகே. ஒரு சிலர் பேசிடுவாங்க, நீ வந்து இது சரியில்லை, எனக்கு பிடிக்கலன்னுவாங்க. அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணி ஸ்லிம்மாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டக்ஸும் அது மாதிரி தான். ஆமாம்
சோ எப்போதுமே வந்து பெண்கள் வந்து வெயிட் கம்மியா தான் இருக்கணுங்கிறீங்க, வெயிட் போடவே கூடாது.
ஆமாம், ஃபுல்லாக வெயிட் ஓவராக இருக்கக்கூடாது. அது உடல் ரீதியாகவும் பிரச்சனை தான். ஏன்னா வெயிட் அதிகமாக போடுறவங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை வரும், கர்ப்பப்பை வளர்ச்சி அடையாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பீடிங் சரியாக போகாது, அப்புறம் இனப்பெருக்கம், குழந்தை உருவாகாது.
இது நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயத்துல பேசி
அதனால் பெண்கள் பொறுத்த வரைக்கும் நேயர்களே அதிகமாக வெயிட் போடாதீங்க. அப்படி வெயிட் இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உடற்பயிற்சி மூலியமாகவும் உணவு கட்டுப்பாட்டு மூலியமாகவும் நீங்கள் வந்து அந்த வெயிட்டை குறைச்சி கணவனுக்கு ஏற்ற மாதிரி பரவாயில்ல நம்ம மனைவி ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக இருக்குது அப்படின்ற ஒரு உருவாகிற மாதிரி நீங்கள் கடைபிடி. அதுக்காக பட்டினியாக இருக்க தேவையில்ல, அதுக்காக சாப்பிடாம இருக்க தேவையில்ல.
சார் இப்படி நீங்க சொல்றத பார்த்தா டெய்லி எல்லா பெண்களும் கோயில்ல விரதம் தான் எடுக்கணும்.
எல்லாரும் இருந்திருக்கணும். நடங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, கண்டதை சாப்பிடாதீங்க, கண்ட நேரத்தை தூங்காதீங்க, அப்படியே உடம்பு போட போகுது.
பசிக்கும் இல்ல சார், எல்லாரும் பாவம் இல்ல சார்.
வாய் கட்டுப்பாடு இருந்தால் மனிதன் ஆரோக்கியமாக இருக்கலாம். வாய் கட்டுப்பாடு மீறிட்டோம் அப்படின்னா மனிதனுக்கு ஆரோக்கியம் போயிடுச்சு. அது மாதிரி தான் பெண்களும். வாய் கட்டுப்பாடு இருந்தீங்கன்னா அழகாக இருப்பீங்க. வாய் கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா அழகு மாறிடும், உடல் மாறிடும், தோற்றம் மாறிடும்.
சரி, ஷோர் சார், எல்லாருக்கும் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ரெண்டு கேள்வி கேட்டோம், முன்னழகு பின்னழகு ரெண்டுமே வந்து சார் சூப்பரா விமர்சனம் கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது செக்ஷுவல் சம்பந்தமா ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல செக்ஷுவல் சம்பந்தமா ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா என்ன பண்ணும் அப்படின்னா உடனே நம்ம சேனல்ல இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்களோட கேள்வியை கமெண்ட்ல போட்டுருங்க. கேள்வியை நான் கேட்கிறேன், முதல்ல சார் சொல்லுவாரு. நம்மளோட சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த ப்ரோக்ராம எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஷேர் பண்றது யாருக்கு பண்ணுங்க அப்படின்னா இதே மாதிரி செக்ஷுவல் சம்பந்தமா நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும் இல்லையா சார்? ஸோ அவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொல்லிடுங்க.
டவுட்டு தான் நிறைய பேருக்கு. அதுதான் நிறைய டவுட் இருக்குது. அந்த கமெண்ட்டை பார்த்து தானே கேள்வி கேட்குறீங்க.
சரி, அதுதான் சார் கமெண்ட். அந்த மாதிரி டவுட்ஸ் இருக்கவங்க யாராவது இதுக்கப்புறம் பார்க்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க மேலும் மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண நாங்க புதுசு புதுசா இன்னும் நிறைய சேனல்ல கொண்டு வருவோம் அப்படிங்கறத நாங்க உங்ககிட்ட சொல்லிட்டு இத்தோட விடைபெறுகிறோம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு மற்றும் doctor Palani sir. Bye bye and take care.
Thank you, thank you, thank you.